இந்த வீடியோ சென்ட் பண்ணி இது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதுல கீழே கேப்ஷனுமே கோடியில ஒரு பாம்பு தான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பாம்புகள் தோன்றி பல கோடி வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப வரைக்கும் இந்த மாதிரி டிசைன்ல எந்த பாம்பும் வந்ததா தெரியல. அப்ப ஏன் இது மட்டும் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க ஏஐ வச்சு யூஸ் பண்ணி உருவாக்குன ஒரு பாம்பு தான். ஏஐ காலம் இல்லாத போதே அஞ்சு தலை பாம்போ பாம்பு தலைக்குள்ள கல் இருக்கு அப்படின்னு வந்தது. இப்ப ஏஐ வர போய் இன்னும் ரொம்ப ஈஸியா பாம்புகள் மீது அதிகமான பயத்தையும் மூடநம்பிக்கையும் தர்ற மாதிரி இந்த ஏஐ யூஸ் ஆகுது. ஒண்ணு இந்த மாதிரி நாகப்பாம்புகளுக்கு பின்னாடி டிசைன் போட்டிருக்கோம், அதுக்கு சக்கரம் சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு பாம்புக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபட்டே இருக்கும். சில நேரத்துக்கு சக்கரமே இல்லாம கூட இருக்கும். ஆனா தப்பான தகவல் வந்து ஈஸியா பரவலுக்கு இந்த ஒரு இது வந்து ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா குறைஞ்ச நேரத்துல அதிக லட்சம் வியூஸ் போயிடுச்சு, அதுல பல பேர் கண்டிப்பா நம்பியிருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரை இந்த மாதிரி பொய்யான தகவல்களை என்கரேஜ் பண்ணாம ஷேர் பண்ணாம இருங்க. அதுவே பெரிய விஷயம் தான்.